இன்றைய நாள் தியானத்துக்காக ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 25வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில், உங்களோட குடும்பத்தில் குடும்ப ஆசீர்வாதங்கள் இல்லாமல், சரீரத்தில் வியாதியோடு கூட, கடன் பிரச்சனையோடு கூட, மன வேதனையோடு கூட, எனக்கு ஆசீர்வாதங்கள் இல்லை, என் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கவில்லை என்று ஒருவேளை நீங்கள் ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே நீங்கள் சேவிக்கும் பொழுது, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரையே நீங்கள் ஆராதிக்கும் பொழுது அவர் உங்கள் அப்பத்தை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் அநேக வீடுகளிலே அவங்களுடைய ஆகாரம் ஆசீர்வாதமாக இல்லை, அவங்களுடைய நிம்மதி இல்லை, அந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்துதான் ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் உங்களுடைய அப்பத்தை மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் வியாதி இல்லாதவர்களாக நான் எப்பொழுதும் நடத்த வல்லமை உடையவராக இருக்கிறேன். உங்கள் மீது என் கண்களை வைத்து உங்களை அன்றாடம் பராமரித்து உங்களை விசாரித்து உங்களுக்கு நல்ல சுகத்தை வழங்கி எப்பொழுதும் நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக செய்கிற தேவனாகிய கர்த்தர் நான் அல்லவா என்று சொல்லுகிறார். அப்படி அவர் சொல்லுகிற தேவனுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் அவரை மாத்திரம் சேவிக்க கடவுள், அவரை மாத்திரம் நீங்கள் ஆராதிக்க கடவுள். அவரை மட்டும் நீங்கள் ஆராதித்து பாருங்க, உங்களுடைய வீட்டின் அப்பமும் தண்ணீரும் ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.